ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, பேசாமல் அலட்சியப்படுத்துகிற உறவுகள் உங்களை தேடி வந்து ரொம்ப அன்பாக நடந்து உங்ககிட்ட ஆசையாக பேச வைக்கக்கூடிய ஒரு மூன்று செயல்கள் என்ன அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் நேசித்த உறவு, ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவு சில டைம் வந்து பேசாமல் அலட்சியப்படுத்துவாங்க. இப்படி பேசாமல் அலட்சியப்படுத்தும் போது நம்மளுடைய தன்மானம் இழந்து போகுது இல்லையா? இப்படி அலட்சியப்படுத்துகிற உறவுகள்கிட்ட நம்ம எப்படி இருக்கணும், திருப்பி அவங்க நம்மளை வந்து மதிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், மதித்து மதிச்சுட்டு நம்ம கிட்ட அன்பா நடந்துக்கணும், பேசணும்னு சொல்லி விரும்புறீங்க தானே? அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு பேசாம அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குங்க. சில டைம் வந்து நீங்க ஏதாவது மனக்காயங்கள் படும்படி நடந்தாலோ, இல்லைன்னா அவங்களுக்கு இவங்க தானே அப்படின்னு சொல்லி ஒரு மதிப்பு உங்ககிட்ட இருக்கிற மதிப்புகள் குறையும் போதோ அவங்க வந்து பேசாம அலட்சியப்படுத்திட்டு போகலாம். இப்போ நம்ம பாக்குறது வந்து சில உறவுகள் வந்து மதிக்காம பேசாம இருப்பாங்க, அலட்சியப்படுத்துவாங்க, இவங்க தானே அப்படின்னு சொல்லி. இதுக்கு காரணம் யாரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா நீங்க தாங்க. ஏன்னா அவங்க எப்பெல்லாம் பார்க்கணும் எப்பெல்லாம் பேசணும் அப்படிங்கும்போது ஆசைப்படுறாங்களோ அப்பெல்லாம் போய் பேசுறது பார்க்கறது. காரணம் கேட்டா அன்பு அதிகமா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அப்படிங்கும்போது கொஞ்ச நாளைக்கு பிறகு அவங்க இவங்க தானே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுவாங்க. அது காரணம் நீங்க எனி டைம் நீங்க அவங்களுக்கு அவைலபிளா இருப்பீங்க. அதனால அவங்க வந்து உங்ககிட்ட பேசாம போகலாம். இன்னொன்னு என்னன்னா, தன்மானம் இழந்துதான் ஒரு உறவு நம்ம கூட இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அவசியம் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வாங்க. தன்மானம் இழந்த அந்த உறவு தேவையில்லை அப்படின்னு சொல்லி முடிவுக்கு வாங்க. முதல்ல இந்த தன்மானத்தை எப்படி வளர்த்துக்கணும், உங்க மதிப்பு மரியாதையை எப்படி வளர்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல வந்து நிறைய பேர் பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு உறவு ரொம்ப அன்பா இருக்கிற உறவு என்ன பேசினாலும் அவங்களுக்கு பிடிச்சோ பிடிக்கலையோ அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு தலையாட்டிட்டு போவாங்க. உண்மைதானே? இது எதனாலன்னா அந்த உறவுகளை நம்ம இழந்துடக்கூடாது, அந்த உறவுகள் இல்லாம நம்ம வாழ்ந்துட முடியாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். அதனால தான் அந்த உறவு என்னதான் பேசினாலும் அது காய் மனசை காயப்படுத்துற வார்த்தையா இருந்தாலும் திருப்பி ஒரு வார்த்தை வர பேசாம மௌனமா இருப்பாங்க.
இது எதனாலன்னா அவங்க மீது கொண்ட அளவு கடந்த அன்பு. இந்த அளவு கடந்த அன்பை அவ இன்னொருத்தங்க, அதாவது பேசுறாங்க பாருங்க, மனசை காயப்படுத்தும்படியான வார்த்தையினால அவங்க புரிஞ்சிக்காம அந்த அன்பின் மதிப்பு தெரியாம என்ன பண்றாங்கன்னா இவங்க தானே அப்படின்னு சொல்லி நிசாரமா பேசுறாங்க, அலட்சியப்படுத்துறாங்க. நிறைய பேர் என்னன்னா இவங்க அமைதியா இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி இப்ப நம்ம அதிக அளவு அன்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இன்னொரு ரீசனும் இருக்கு. அதாவது தன்னைத்தானே உணராதவர்கள். என்ன அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஆமாங்க, எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். சின்ன வயசுல ஒரு குழந்தை வளர்ந்து வருது, அதுக்கு ஏதோ ஒண்ணு விருப்பம் இருக்கு. அது வாய் திறந்து தன் தாய் தகப்பன்ட்டு சொல்ல வரும்போது அம்மானாலும் சரி அப்பானாலும் சரி வாயை மூடு, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. இப்படி தன்னுடைய விருப்பம் எது அப்படின்னு சொல்லி சொல்ல வரும்போது பெற்றோர்கள் அதை வாயை மூடு, உனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கறதுனாலவோ என்னவோ தெரியாது, சிலவங்க வந்து என்னன்னா வாயை மூடிய அமைதியா இருப்பாங்க. அவங்க உள் மனசுக்குள்ள என்ன யோசிப்பாங்க, நமக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த மைண்டு அவங்க மனசுல ஃபார்ம் ஆயிரும். அப்படி ஃபார்ம் ஆகும்போது அவங்க யாருங்கிறத உணர முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. தன்னால எதுவுமே முடியாது, இதை பண்ணிக்கிட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படுறது மட்டும் இல்லாம ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். அவங்களுக்கு எல்லாமே தெரியும் ஆக்சுவலா, ஆனா வளர்ந்து வரக்கூடிய முறை, வளர்ந்து வரக்கூடிய அந்த சூழ்நிலைக்கு ஏத்தது மாதிரி எல்லாமே வாய் திறந்து பேச முடியாத அளவு மட்டம் தட்டி வைக்கும் போது தன்னை உணராதவர்களா மாறி போறாங்க. இதனாலையும் சிலவங்க வந்து தாழ்வு மனப்பான்மைக்குள்ள வரும்போது என்ன ஆகுதுன்னா அவங்க மரியாதை என்ன, அவங்க மதிப்பு என்ன அப்படிங்கிறத உணராதவர்களா இருக்கிறாங்க. இதுல வந்து நிறைய கேட்டகரியா நம்ம பிரிக்கலாம். ஒண்ணு வந்து தன்னுடைய மதிப்பை உணராதவங்க இவங்க. ஏன்னா அதுக்குள்ள அவங்க சூழ்நிலை உருவாக்கப்படல, மட்டம் தட்டி வச்சு வச்சு அவங்க மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி தெரியாம மாறுறதுனால இது புதுசா ஒருத்தங்களை சந்திக்கும் போது எனக்கு எதுவுமே தெரியாதுப்பா, என்னால எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி இவங்களே அவங்களுடைய மதிப்பை குறைச்சி அடுத்தவங்க கிட்ட சொல்லும் போது அடுத்தவங்க ரெண்டாவது நபர் பார்க்கும்போது இவங்க தானே அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு உள்ளாக்கப்பட்டு அங்க அலட்சியம் ஆரம்பமாகிறது. புரியுதா? அப்போ தன்னுடைய நிலைமை என்ன, தன்னுடைய மதிப்பு என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல உணரணும். அடுத்தவங்க நம்மளை அலட்சியப்படுத்த கூடாது, அடுத்தவங்க நம்மளை மதிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்புறோம் இல்லையா? அப்போ முதல்ல நம்ம மதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிய வரும்போதுதான் அடுத்தவங்க நம்மளை மதிப்பாங்க, அடுத்தவங்க நம்மளை அலட்சியப்படுத்த மாட்டாங்க.
ரெண்டாவது பாருங்க, இது ஒரு நான் மூணா பிரிக்கிறேன். எப்படின்னா, ஒரு ஆபீஸ்ல நீங்க ஒர்க் பண்றீங்க. அந்த ஆபீஸ்ல ஒர்க் பண்ணும்போது நிறைய ப்ராஜெக்ட் ஒர்க் உங்களுக்கு தாராங்கன்னு வைங்களேன். அதை எப்படியாவது நீங்க செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு தள்ளப்படும் போது என்ன ஆகும், உங்களுக்கு வீட்லயும் ஒரு பார்ட்டி அரேஞ்ச்மெண்ட் பண்றாங்க, அங்கேயும் போகணும், ஆபீஸ் ஒர்க்கும் பண்ணணும். அப்படிங்கும்போது மொத கேட்டகரியில உள்ளவங்க அந்த பார்ட்டிக்கு போகக்கூட முடியாம அமைதியா எதுவுமே பேசாம என்ன செய்வாங்க, சைலன்ஸா அந்த ஒர்க்கை பண்ணுவாங்க. இன்னொன்னு என்னன்னா, ரெண்டாவது ஒரு கேட்டகரி உண்டு. எப்படின்னா, ஒரு சின்ன இதுனாலும் அது பெரிய பிரச்சனையாக்கி கோபப்படுகிற ஒரு குணநலங்கள். அந்த குணநலங்கள் உள்ளவங்க என்னன்னா, என்னால இந்த ஆபீஸ் ஒர்க் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு அந்த ஆபீஸ்ல இருந்து வெளியே போவாங்க. அந்த பார்ட்டியும் அவங்க மனசார நிம்மதியா அட்டன் பண்ண மாட்டாங்க. அப்போ அங்க மனசுல நிம்மதி இழந்து போன சூழ்நிலை. அப்போ மதிப்பை தக்க வச்சு கொள்ளணும், நம்மளை வந்து அடுத்தவங்க மதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படி யோசிக்கிறவங்க, அந்த பார்ட்டியா முழு மனசோட அட்டன் பண்ணணும், இந்த ஆபீஸ் ஒர்க்கையும் முடிக்கணும்னா பெரிய ஆபீசர்கிட்ட போய் சிரிச்சுட்டு, பாருங்க எனக்கு இந்த ஆபீஸ் ஒர்க்கு முக்கியம், ஆனா எனக்கு வீட்டுல பார்ட்டி இருந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணிருக்காங்க, எனக்காக எல்லாரும் காத்திருப்பாங்க, கண்டிப்பா இதை நான் பண்ணி முடிப்பேன், ஆனா கண்டிப்பா நாளைக்கு நீங்க சொன்ன டைமுக்குள்ள என்னால செய்து முடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி என்னால செய்து முடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை நிறைஞ்ச வார்த்தையை சொல்லுவாங்க. அங்கிருந்து சந்தோஷமாவும் கிளம்பி போவாங்க, பார்ட்டியும் சந்தோஷமா அட்டன் பண்ணுவாங்க. அப்போ முதல்ல உங்களை நீங்களே உணருங்க. உங்களுக்கு யார் எது பேசுனா உங்க மனசை காயப்படுத்தும், எந்த வார்த்தை உங்களுக்கு பிடிக்காது, எப்படி நடக்குனா உங்களுக்கு சுயமரியாதை இழந்து போன மாதிரி ஃபீல் பண்றீங்க, இதெல்லாம் முதல்ல உங்களுக்கு தெரிஞ்சாதான் உங்க மதிப்பை நீங்க உணர முடியும். அதனால முதல்ல உங்களுக்கு நீங்க மதிப்பு கொடுங்க. உங்களை பற்றி நீங்க ரொம்ப தெரிஞ்சுக்குங்க. அடுத்தவங்க நம்மளை தெரிஞ்சுக்கணும், அடுத்தவங்க நம்மளை அலட்சியப்படுத்தணும்னு சொல்லி யோசிக்கிறத விட நீங்க யாரு, உங்களுக்குள்ள மதிப்பு என்ன இருக்கு, உங்களுக்குள்ள என்ன திறமை இருக்கு, அத முதல்ல நீங்க யோசித்து செயல்பட்டு அந்த திறமை என்ன அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சி அதுல முழு கவனத்தை செலுத்தும் போது, நீங்க யார் அப்படிங்கிறத நீங்க உணரும் போது கண்டிப்பா உங்க நடை உடை பாவனை எல்லாமே மாறும். ஏன்னா இந்த உலகத்துல யாரும் யாருக்கும் அடிபணிகிற அளவுக்கு தகுதி குறைஞ்சவங்க கிடையாது. உங்களுக்குள்ள இருக்கிற உங்களை நீங்க உணருங்க, உங்க மதிப்பை நீங்க உணருங்க, உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துங்க. வாழ்க்கை வாழ்றதுக்கு தான். அலட்சியப்படுத்துறவங்ககிட்ட போய் கெஞ்சிட்டு கொஞ்சிட்டு நின்னுட்டு உங்க சுயமரியாதை இழந்து போவாதீங்க. உங்க வாழ்க்கையில முழு கவனத்தை செலுத்தும் போது, உங்க கோலை நீங்க அடையும் போது, உங்க திறமை நீங்க வளர்த்துக்கும் போது கண்டிப்பா உங்க மதிப்பு உயரும். உங்களை அலட்சியப்படுத்தினவங்க, உங்களை வேண்டான்னு சொன்னவங்க உங்க மதிப்பை உணர்ந்து உங்களை தேடி உங்களை விரும்பி நீங்க தான் வேணும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில வந்து உங்ககிட்ட அன்பா பேசுவாங்க. அப்போ மூணு செயலை செய்யணும். என்ன அப்படின்னா, தாழ்வு மனப்பான்மை இருக்கக்கூடாது. உங்களை நீங்களே உயரணும், உணரணும், உங்க மதிப்பை உயர்த்தணும். நீங்க மதிப்பானவங்க அப்படின்னு சொல்லி அடுத்தவங்களுக்கு நீங்க உங்க செயல் மூலம் காணிக்கும் போது எந்த உறவா இருந்தாலும் உங்களை அலட்சியப்படுத்தாது, உங்க தன்மானம் இழந்து போகாது. ஓகேவா? இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you.